அல்லேலூயா, அல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ள யாவாகிய யாஷுவா மேசியா இந்த நாளில் நம்மோடு கூட பேசும்படியாக எபிரேயருடைய புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய மூணாவது வசனத்தை நமக்கு நினைப்பூட்டுகிறார்.
ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்
ஆமென். இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில்
சோர்ந்து போகாதபடிக்கு
சோர்ந்து போகாதபடிக்கு.
தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள்.
ஆமென், அல்லேலூயா. வாசிக்கப்பட்ட வேத பகுதியில யாவாகிய யாஷுவா மேசியா இன்றைக்கு நமக்கு நினைப்பூட்ட விரும்புகிற ஒரு காரியம், இளைப்புள்ளவர்களாய் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே, யாசுவாவையே நினைத்துக் கொள்ளுங்கள் என்கின்ற காரியத்தை யாசுவா நமக்கு நினைப்பூட்டுகிறார். அல்லேலூயா. இளைப்புள்ளவர்களாய் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு என்று சொல்லி நமக்கு நினைப்பூட்டுகிற சம்பவத்தினுடைய ஊடாய் கடந்து போகும்போது, இளைப்பு என்பது உடல் ரீதியான பலவீனம் அல்லது சக்தியின்மை என்பதை குறிக்கிறது. இளைத்து போயிருக்கிற நாம், இளைப்பு வந்தால் மட்டுமே உடல் ரீதியான பலவீனங்கள் அல்லது அந்த சக்தி இல்லை என்றால் மட்டுமே நாம் சோர்ந்து போவோம். சோர்ந்து போகிற நேரம் அநேக காரியங்கள் நமக்கு ஏற்படும். ஆனால் அதற்கு முன்பாக இளைப்பு, அந்த இழப்புள்ளவர்களாய் பலவீனம் உள்ளவர்களாய் நாம் காணப்படுவோமே ஆனால் என்ன நடக்கும் என்பதை முதலில் நாம் அறிய வேண்டும். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் பலவீனம் கடந்து வருகிறது.
சிலர் சொல்லுவாங்க, முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த கஷ்டத்தின் பலன் என்ன? இந்த இளைப்பின் பலன் என்ன? இந்த சோர்வின் பலன் என்ன? ஏன் நாம் சோர்ந்து போகிறோம் என்கின்ற அறிவு நமக்கு தேவை. சக்தி இல்லை, ஏன் அந்த பலம் இல்லை? சர்வ வல்லமையுள்ள தேவன் இந்த பூமியிலே கடந்து வந்தார். வந்த தேவன் எனக்கு பலன் கொடுக்கும்படி, உனக்கு பலன் கொடுக்கும்படி அவர் பரிசுத்த ஆவியாக இந்த பூமியிலே இன்னும் வீற்றிருக்கிறார். அவர் நமக்குள் வாசம் பண்ணவில்லை என்று சொன்னால் நாம் சோர்ந்து போகிற ஒரு அனுபவத்தினுடைய ஊடாய் கடந்து போவோம். அல்லேலூயா. சங்கீதங்களினுடைய புஸ்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
நான் பெலனற்று போய் மிகவும் நொறுக்கப்பட்டேன்.
ஆமென், ம்
என் இருதயத்தின் கொந்தளிப்பினால் கதறுகிறேன்.
ஆமென். தாவீது சொல்றான், நான் பலவீனம் உள்ளவனும் மிகவும் நெருக்கம் உள்ளவனுமாயிருக்கிறேன் என்று சொல்லி தாவீது தன்னுடைய அனுபவத்தை சொல்லுகிறான். ஏன்? உடல் ரீதியான பலவீனத்தினுடைய ஊடாய் பலவீனமும் நான் நொறுக்கப்பட்டும் இருக்கிறேன் என்று சொல்லி அவன் ஒத்துக்கொள்ளுகிறான். காரணம், ஒருவேளை அவனுக்கு நோய் நொடியாக இருக்கலாம், அல்லது அவனுடைய முதுமையாக இருக்கலாம், அல்லது அவனுடைய பலவீனமாக இருக்கலாம். ஏதோ ஒன்று அவனை தாக்கி இருக்கிறபடியினால் தாவீது அப்படி சொல்லுகிறான், நான் பலவீனம் உள்ளவன், நான் நெருக்கப்படுகிறேன், நான் நொறுக்கப்பட்டிருக்கிறேன். ஆமென். இந்த பலவீனம் அநேகரை தொடர்ந்து பிடிக்கும். அதுபோல ஒன்று தெசலோனிக்கேயருடைய புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய பதினாலாவது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
மேலும் சகோதரரே, நான் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால்,
மேலும் சகோதரரே,
ஆமென்,
ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள்,
ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள்.
திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாயிருங்கள்.
ஆமென், ஆமென், அல்லேலூயா. திடனற்று போயிருக்கிறவர்களுக்கு அவர்களை தேற்றத்தக்கதான பலன் உங்களுக்கு தேவை. பலவீனம் உள்ளவனை தாங்க வேண்டும் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறான். எதற்கு என்று சொன்னால், சிலருக்கு மன தளர்ச்சி இல்லது தைரியம் இன்மை, இந்த ரெண்டு காரியமும் அநேகரை பின்தொடர்கிறது. பலவீனம் என்பது, அதாவது இளைப்புள்ள என்பது பலவீனத்தையும் தைரியம் இல்லாமையும் உங்களுக்கு காட்டுகிறது. இன்னைக்கு நிறைய பேருக்கு பயம். சும்மா சொல்லுவாங்க, பாம்புன்னா படையும் நடுங்கும். பாம்பை மட்டும்தான் பார்த்தா படம் நடுங்குதா? பிசாசை கண்டா நல்லா இருக்கிறியா?
ஆனா யாவுடைய பிள்ளைகள் பிசாசை கண்டு பயப்பட மாட்டாங்க, பிள்ளைகளை கண்டு பிசாசு பயப்படுவான். ஆனா இன்னைக்கு அநேகர் தன்னை தேவனுடைய பிள்ளை என்று சொல்லி மார்பு தட்டி வெளியில அடையாளங்களை அற்புதங்களையும் தேடிக்கொண்டிருக்கிறவர்கள் இன்றைக்கு அநேக பேர் பிசாசை கண்டு பயப்படுகிறார்கள். என்ன காரணம்? நம்ம கிட்ட அவர் இல்லை. யாரும் இல்லை? சர்வ வல்லமையுள்ள தேவன் இல்லை. பிசாசினுடைய தலையை நசுக்கின தேவன் நமக்குள் இல்லாதபடியினால் நாம் பிசாசை கண்டு பயப்படுகிறோம். பயம் நம்மிடத்தில் இருக்கிறது. இந்த பயம் இருந்தால் உன்னை ஏதோ ஒன்று செய்யும். அல்லேலூயா. அடுத்தபடியா நம்ம வேதத்துல வாசித்தோம்னா ரோமருடைய புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் அதனுடைய ஒன்னாவது வசனத்தை நம்ம வாசிக்கிற போது,
விசு
விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவனை
விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவனை சேர்த்துக் கொள்ளுங்கள்.
சேர்த்து கொள்ளுங்கள். ஆனாலும் ஆனாலும் அவனுடைய மன ஐக்கியங்களை குற்றமாய் நிர் நிர்ணயிக்காமல் இருங்கள்.
நல்லா கேளுங்க. இங்க விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவர்களை சேர்த்துக் கொள்ளணும்னா நீ எப்படி இருக்கணும்? முதல்ல ஒன்னுட்ட விசுவாசம் இல்லாமல் நீ அவிசுவாசிகளோடு ஒன்றாய் சேரும்போது அவர்களுடைய அவிசுவாசம் உன்னை தொடரும். அதனால்தான் தாவீது ஒன்னாவது சங்கீதத்தில் சொல்லி வச்சிருக்கிறாரு என்னன்னு, துன்மார்க்கருடைய வழியில ஆலோசனையில் இல்லாமலும் பாவிகளுடைய வழியில் இல்லாமலும் சொன்னார்ல. நீ கேட்கிறியா? இல்லையே. உன் ஃப்ரெண்டு யாருன்னு கேட்டால் ஒரு துன்மார்க்கனா இருப்பான், ஒரு பரியாசக்காரனா இருப்பான். இன்னைக்கு அவன் தான் உன்னை வழி நடத்துறான், அதனால தான் உன்னுடைய விசுவாசமும் விழுந்து போகிறது. அப்ப தேவன் உன்னிடத்துல விரும்புகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நீ விசுவாசத்தில் வல்லவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் விசுவாசிகளோடு ஐக்கியப்பட வேண்டும். கோல் சொல்றவன், குண்டணி சொல்றவன், சண்டை போடுறவன், இவன் கூட எல்லாம் நீ சேர்ந்த அப்படின்னா அந்த குணம் உன்னை ஒட்டி கொள்ளும். அப்ப நீ இளைத்து போவ. அந்த இளைப்பின் காரணமாக உனக்கு விபரீதங்கள் நடக்கும். அதனாலதான் சொல்றாரு, விசுவாசத்துல நீ உறுதியா இருக்கணும். நீ விசுவாசத்தில் உறுதியா இருந்தாதான் விசுவாசத்தில் உழன்று போய் இருக்கிறவனை, விழுந்து போய் இருக்கிறவனை தூக்கி எடுக்க முடியும். இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து உள்ள போயிடுவீங்க. தெரியுமா உங்களுக்கு? ஒருவேளை நமக்குள்ள யாரோ ஒரு ஆளு மூழ்கி போகிற நேரம் நல்லா நீந்துறவன் வந்து கையை பிடிச்சி மூழ்கி போற என்னையோ அல்லது மூழ்கி போற உங்க உங்களையோ இவர் கையை பிடிச்சி எழுப்புனா இவர் செத்துருவார். தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு விஷயம் தெரியாது இல்ல? தெரிஞ்சவனுக்கு தெரியும். என்ன அப்படின்னா, மூழ்கி போறவனு எப்பவுமே முன்னாடி வந்து பிடிக்க கூடாது. அவன் பின்னாடி போய் உச்ச முடிய உச்சம் தலைமுடியை தான் பிடிக்கணுமே தவிர வேற எங்கேயும் பிடிக்க கூடாது. பின்னாடி நின்று பிடிக்கணுமே தவிர முன்னாடி நின்று பிடிச்சா கட்டி பிடிச்சிருவான். கட்டி பிடிச்சா உன்னால நீந்த முடியாது. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து உள்ளால போயிருவீங்க. இதேதான் விசுவாசத்தில் நீ வல்லவனாக இருந்தால் மட்டும்தான் அவிசுவாசிகளோடு இணைந்து அவர்களுக்கு சத்தியம் சொல்ல கடம்படி கடந்து போக முடியும். இல்லையானால் உன்னிடத்தில் விசுவாசம் இல்லை என்று சொன்னால் நீ அவனுக்கு அவிசுவாசி ஒருவனுக்கு சத்தியம் சொல்ல கடந்து போனால் அவனுடைய அவிசுவாசம் உன்னை பற்றிக் கொள்ளும். இதை முதல்ல நீ புரியணும். அதனாலதான் முதல்ல நீ விசுவாசியாயிருன்றது. இன்னைக்கு விசுவாசம் நம்மகிட்ட வரலையே. ஏன்? நாம இன்னும் தேவனை அறிகிற அறிவுல வளரல, நம்மை அறிகிற அறிவுல நாம இல்லை. நான் யார் என்கிற அறிவு எனக்கு வேண்டும். நான் எப்படிப்பட்டவன், எங்கிருந்து வந்தேன், நான் எதற்காக வந்தேன், இனி எங்கே போவேன், இந்த அறிவு இல்லாத வரைக்கும் உனக்கு விசுவாசம் வரவே வராது. சோறு தின்னணும், கஞ்சி குடிக்கணும், கிழங்கு சாப்பிடணும், மீன் சாப்பிடணும், கறி சாப்பிடணும், இதுக்கு மேல எப்போவாவது ஐஸ்கிரீம் கிடைச்சா நக்கி சாப்பிடணும். இதுதான் வேணும் வேணும்னு நினைக்கிறீங்களே தவிர இதுக்கு மேல சத்தியத்தை அறிகிற அறிவு எனக்கு வேணும். சத்தியத்தை நான் எந்த அளவிற்கு உள்வாங்கிறேனோ அந்த அளவுக்கு சத்தியத்தை நான் வெளியில் கொடுக்க முடியும் என்கிற அறிவு எனக்கு வரவில்லையே. ஏன்? எனக்கு உண்மையிலேயே சில நேரங்கள்ல பொறாமையா இருக்கும். சில சபைகள்ல ஒன்றும் இருக்காது. இந்த சும்மா இந்த என்ன செய்யணும்னா ஒத்த வாக்கியத்தை வச்சு பேசிட்டு போவாங்க. அங்க இருக்கிற விசுவாசிகள்கிட்ட இருக்கிற விசுவாசம் உண்மையாய் சத்தியத்தை ஆழமாய் கற்றுக் கொடுக்கிற இடத்துல இல்லையே. கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? ஏன் நம்மகிட்ட அது வரல? பிசாசு அவனை விட்டு வச்சுட்டான், அவனை தான் பிடிச்சி வச்சிருக்கான். இது தண்ணி முதல்ல புரியணும். ஏன்னா அவனுக்கு தேவனுடைய ராஜ்யம் கிடைக்குமா இல்லையான்ற கேள்வி இருக்கு. ஆனா உனக்கு கிடைக்கும். இதை உனக்கு கொடுக்காம இருக்கிறதுக்காக பிசாசு உன்னுடைய விசுவாசத்தை கட் பண்றான். இதை நீங்க சரியா புரியணும். இதனால உனக்கு சோர்வு, இதனால உனக்கு பலவீனம். இந்த சோர்வினால பலவீனால வரக்கூடிய அந்த இளைப்புனால யாவுடைய சமூகத்துல நீ கடந்து போக முடியாத அளவுக்கு உன்னை சத்ருவானவன் என்ன செய்யறான்? வஞ்சிக்கிறான். இந்த அறிவு உன்கிட்ட இருக்கான்னு கேட்டா இல்லையே. நம்ம ஏன் சத்ரு வஞ்சிக்கிறான்? நான் இத்தனை வருஷ காலமாக தேவனை அறிகிற அறிவுக்குள்ளாக கடந்து போய் தேவனுக்கு பிரியமான பிள்ளையாய் வாழ வேண்டும் என்று சொல்லி நினைத்திருக்கிறேன். ஆனா வாழ்றேனா? இல்லையே. அப்ப என்னிடத்தில் என்ன பலவீனம் இருக்கிறது, என்ன போராட்டம் இருக்கிறது, என்ன பிசாசுனுடைய கிரியைகள் இருக்கிறது என்பதை உணர்ந்து அதை விட்டு நான் வெளியில் வர வேண்டுமே தவிர அந்த இளைப்புக்குள்ளாக, அந்த பலவீனத்துக்குள்ளாக, அந்த போராட்டத்திற்குள்ளாக நான் உழன்று கொண்டிருக்க கூடாது.
என்னிடத்தில் இருக்கிற யாவாகிய யாஷுவா மேசியாவுக்கு பிரியமில்லாத காரியங்களை நான் உதறி தள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் நம்ம நம்மிடத்திலே கடந்து வர வேண்டும். அல்லேலூயா. அப்படி இருந்தாதான் உங்களுக்கு விசுவாசம் வரும். இன்னைக்கு விசுவாசம்ன்றது நீங்க நினைச்சு வராதுங்க. நீங்க எந்த அளவு உங்களை ஒப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு யாஷுவா உங்களுக்கு தரணும். வேதம் சொல்லுது, நீங்க நினைக்கிறீங்க நான் விசுவாசத்துக்குள்ள போயிடுவேன், நான் விசுவாசத்துக்குள்ள போயிடுவேன்னு நினைக்கிறீங்க. இல்ல, வேதம் சரியா சொல்லுது, விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவரும் ஆகிய யாவாகிய யாஷுவா மேசியா. அது அவர் கையில இருக்குதுங்க. அவர் தரல அப்படின்னா நீ வாந்தி பண்ணப்பட்டிருக்கிற. விசுவாசம் வந்தா பிசாசுக்கு பயப்பட மாட்டேன். விசுவாசம் வந்தா மரணத்துக்கு பயப்பட மாட்டேன். ஆமென். விசுவாசம் வந்தா உன் எதிரி எவனா இருந்தாலும் பயப்பட மாட்டேன். அது எந்த வியாதி வேணாலும் வரட்டுமே, எவ்வளவு பெரிய பொல்லாப்பு வேணாலும் வரட்டும், நீ அதுக்கு பயப்பட மாட்ட. நீ பயப்படாத வரைக்கும் அது உன்னை மேற்கொள்ளாது. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் அடிக்கடி யோசித்து பார்ப்பேன், சுகர், அந்த பிரஷர், அப்போ இது என்ன இது? அவங்க கூட்டிட்டு போன டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லுவான், என்னையா இருநூற்றி நாற்பது இருக்குது, இது எப்படி? அதை கண்டு எனக்கு பயம் இல்லை, அதனால அது என்ன மேற்கொள்ளல. ஏன்னா எல்லா டாக்டர்ஸும் சொல்லுவான், நூற்றி அறுபது நூற்றி எழுபது வந்தா பாதிப்பு வருமா, இருநூறு வந்தா பக்கவாதம் தான். இருநூற்றி நாற்பது வந்த பிறகு நான் நல்லா தானே இருக்கிறேன், ஏன் நான் அதை குறித்து பயப்படல? அந்த பயத்தை என் தேவன் எனக்குள் வைக்காததினால் அந்த உபத்திரவம் என்னை மேற்கொள்ள முடியல. அப்ப நீ என்ன செய்யணும்ன்றது முதல்ல புரியணும். பிரைஸ் யேசுவா. உன்கிட்ட பயம்ன்றது உள்ள வரக்கூடாது. நீ போராட்டத்திற்கு அடிபணிய கூடாது. இது உனக்கு புரியல. அதனாலதான் தேவன் சொல்றார் என்ன, இந்த இளைப்புள்ளவர்களாய் நீங்க இருக்கக்கூடாதாம். ஆமென். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு அப்படின்னு சொல்றார். அந்த இளைப்பு வந்துட்டாலே சோர்வு வந்துருமா. அப்ப அந்த இளைப்பு உனக்கு வரக்கூடாது. இதுல தேவன் உன் மேல கரிசனை உள்ளவராயிருக்கிறார். சில நேரங்களில சமுதாயத்தில் தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நிலை வரலாம், ஏழை என்ற நிலை வரலாம், விதவை என்ற நிலை வரலாம், அனாதை என்ற நிலை வரலாம். இது கூட உன்னை சோர்வுக்குள்ளாக்கும்.
முதல்ல எனக்குன்னு யாரும் இல்லை, என் தேவன் ஒருவர் இருக்கிறார் நம்பணும். ஏன்னா நாசில சுவாசமுள்ள எந்த மனுஷனையும், அது கட்டின கணவனா இருந்தாலும் சரி, கட்டின மனைவியா இருந்தாலும் சரி, பெற்றெடுத்த பிள்ளையா இருந்தாலும் சரி, நீ நூறு சதவீதம் நம்ப கூடாது. ஏன்னா எல்லாரும் ஒரு நாள் நம்மை விட்டு கடந்து போவாங்க. அதனால தான் அடிக்கடி சொல்லுவேன், பாதியிலே வந்ததையா மாயமாகி போனதையா பரமதேவன் கொடுத்த ஜீவன் அதுவும் நமக்கு இரவல் அம்மா. நல்லா புரிஞ்சுக்கணும், எல்லாமே இரவல். எனக்கு இந்த சரீரம் இரவல் தெரியுமா உங்களுக்கு? நான் வாசமாய் இருக்கக்கூடிய இந்த சரீரம் எனக்கு ஒரு நாள் இரவலாய் வந்தது. நான் இதை எனக்குன்னு சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது. இது ஒரு நாள், இந்த சரீரம் ஒரு நாள் என்னை விட்டு கடந்து போகும். நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க. நல்லா குளிச்சு, நல்ல தலைவாரி, நல்ல பவுடர் போட்டு, நல்லா சென்றடிச்சு, நல்ல வஸ்திரம் தரிச்சு, விலையுயர்ந்த வஸ்திரங்களை தரித்து நாம் கடந்து போகிறோம் அல்லவா? யாருக்கு என்று சொன்னால் அது எனக்கு இல்லை, அது உனக்கு இல்லை, அது என்னுடைய சரீரத்திற்கு நான் போடுகிறது. இந்த சரீரம் ஒரு நாள் என்னை விட்டு போகும். எது போகிறதோ, என் மனைவி என் பிள்ளைகள் போகிறதோ இல்லையோ அது ரெண்டாவது. ஆனால் முதல் முதலில் ஒரு நாள் என் சரீரம் என்னோடு கூட இருந்து என்னை வெளிப்படுத்தி கொடுக்கிற இந்த சரீரம் ஒரு நாள் என்னை விட்டு கடந்து போகும். நான் ஒரு நாள் இந்த சரீரத்தை விட்டு விட்டு தனியாய் நிற்க வேண்டிய ஒரு நிலை வரும். அப்படி நிற்கிற போது யாருக்கும் என்னை அடையாளம் தெரியாது, தெரியாது. என் மனைவி வந்து சொல்ல முடியாது, நான் எங்க வீட்டுக்காரரை பரலோகத்தில் போய் பார்ப்பேன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கு நிறைய பேர் அப்படித்தான் சொல்றாங்க. முடியாது. ஏன்னா இந்த உருவம் அங்க இருக்காது, இந்த சரீரம் அங்க இருக்காது. என் பேர் முதலானவை எனக்கு மறந்து போன பிறகு என் மனைவிக்கு கலிஸ்தராஜனா யாருன்னு தெரியுமா? என் பிள்ளைகளுக்கு யாருன்னு தெரியுமா என்று கேட்டால் தெரியாது. நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற நான் உலகம் முடிகிற வரைக்கும் என் பிள்ளைக்கு நான் தான் அம்மா, நான் தான் அப்பா, நான் தான் அண்ணன், நான் தான் தம்பி, இந்த உறவு முறையை நீ வச்சிருக்கிற. அதனால தான் உனக்கு அந்த விசுவாசம் வரல, உன்னுடைய இளைப்பு உனக்கு புரியல. எல்லாமே உனக்கு பாதியில வந்தது, பாதியில வந்த எல்லா சொந்தங்களும் பாதி பாதியிலே உன்னை விட்டு கடந்து போகும். அளவு கடந்த பாசத்தை தயவு செய்து யாரிடத்திலும் காட்டாதீர்கள். உள்ள வச்சுக்கிடுங்க. நான் பாசம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லல, பாசத்தை வெளியில் காட்டாதீர்கள். அந்த பாசத்தை நீங்கள் வெளியில் காட்டுகிற போது அதை உங்களால் தாங்க முடியாது, இழப்பு என்று ஒன்று வரும்போது. Praise yeshua. அதனாலதான் வேதம் சொல்லுது, ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு. இந்த இழப்பு வந்துவிட்டால் ஆத்துமாவில சோர்வு வரும்.